ஹாய், சுரக்காய் வந்து ஒரு அரை சுரக்காவும் 3 தக்காளியும் வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா குக்கரில் போட்டு விசில் விட்டுக்கோங்க. நல்லா ஆறினோடனே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுக்கோங்க, அதுக்கு மேலே அரைக்காதீங்க. கடாயில் கடுகு உளுந்தம் பருப்பு, பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். சும்மா வாசனைக்கு 2 பச்சை மிளகா, உப்பு, காரப்பொடி, வெறும் காரப்பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். வேறு எந்த ஸ்பைசஸும் நான் சேர்க்கலை. இது மட்டுமே போதும், நல்லாயிருக்கும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து லைட்டாக தண்ணி அலசி ஊற்றணும், போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொக்கு தொக்காக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லி தான் ஊற்றிருக்கேன். இது வந்து இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்கும் சூப்பராக இருந்தது. குழந்தைங்க வந்து சொரக்காய், சவுச்சோ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இது வந்து என் பையனுக்கு கூட தக்காளி தொக்குன்னு சொல்லி தான் கொடுத்தேன், நம்பிட்டான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பூரி கூட நல்லா காம்பினேஷனாக இருக்கும். பாய்.